அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கக்கூடிய அத்துணை துவாக்களுக்கும் பதில் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மூன்று திக்ருகளினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். தூங்கி எழுந்த உடனே அந்த படுக்கையை விட்டு எழும்புறதுக்கு முன்னால் இந்த மூன்று திக்ருகளை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுட்டு நீங்கள் எழும்புனீங்க அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ளே அல்லாஹாலா உங்களுக்கு மூன்று விதமான அருட்கொடைகளை கொடுக்குறான். இந்த மூன்றில் உங்களுக்கு எது கிடைச்சாலுமே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். அப்படி இருக்கும்போது மூன்றுமே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா வாழ்க்கையே உங்களுக்கு அல்லாஹாலா மாற்றி அமைப்பான். எனவே வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு மூன்று திக்ருகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய சிறந்த மூன்று திருநாமங்களினுடைய சிறப்புகளை தான் நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். யா ஃபத்தாஹு, யா ரஸ்ஸாக்கு, யா வஹாப். இதனுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். யா ஃபத்தாஹ் அப்படிங்கிறது வெற்றியாளனே, வெற்றியை கொடுக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்கும்போது நாள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நம்ம எதை தேடிட்டு இருக்கிறோமோ அதில் நிச்சயம் அல்லாஹாலா நமக்கு வெற்றியை கொடுப்பான். எனவே ஆரம்பத்தில் தூங்கி எழுந்த உடனே இந்த வார்த்தைகளை நம்ம ஓதும்போது அன்றைக்கு இரவுக்குள்ள கட்டாயமாக நம்ம தேடக்கூடிய விஷயத்தில் அவன் வெற்றியை கொடுத்துருவான். அடுத்தது யா ரஸாக் அப்படிங்கிறது ரிசுக் அளிக்கக்கூடியவனே, செல்வத்தை கொடுக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். அதனால் நமக்கு நாள் முழுவதும் நமக்கு செல்வத்தில் பணத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எனவே பண தேவையுடையவங்க, வறுமையில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு வார்த்தையை கொண்டு திக்ரு செஞ்சாலே அல்லாஹ் அவங்களுக்கு ரிசுக்கை அதிகமாக கொடுப்பான். அடுத்தது யா வஹாப். இந்த திக்ரை ஓதி நம்மள பலருமே பயன்பெற்றிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அல்லாஹாலா பதில் தரக்கூடிய ஒரு திக்ரு. பெரும் கொடையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை இந்த தன்மை கொண்டு அழைக்கும் போது நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு திக்ரை மட்டுமே நம்ம தனியாக ஓதணும் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவைகளுமே நமக்கு கபூலாகும். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. இது அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு திக்ருன்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம தூங்கி எழுந்ததும் இந்த மூன்று விதமான சிறப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த மூன்று திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதிக்கிட்டு ஆரம்பித்தோம் நம்முடைய நாளை அப்படின்னா கட்டாயமாக அன்றைக்கு இரவுக்குள்ளே அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்துவான். ஏன்னா இந்த மூன்றில் எது கிடைச்சாலும் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த மூன்றுமே நமக்கு கபூல் ஆகுது அன்றைக்கு இரவுக்குள்ள அப்படின்னா அது எவ்வளவு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று திக்ருகளையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்க. அல்லாஹ் தாலா இந்த மூன்றில் உங்களுக்கு எது கொடுத்தான், இந்த மூன்றுமே உங்களுக்கு கொடுத்துருக்கிறானா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் கவனிக்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம கேட்டாலுமே நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகும். அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய மூன்று விதமான தேவைகள் நமக்கு நிறைவேறுது இந்த மூன்று திக்ருகளில். எனவே அன்றாடம் நம்ம தூங்கி எழுந்தவனே அந்த படுக்கையை விட்டு எழும்புறதுக்கு முன்னாலேயே, ஏன்னா இந்த திக்ரை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓத முடியும், ஒழு இல்லாமலும் ஓதலாம். அதனால் எழுந்த உடனேயே அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னால் இந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் முப்பத்தி மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கடைசியாக ஒரு முறை மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கள் எழும்பி பாருங்களேன். அன்றைக்கு நாள் முழுவதும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக வச்சிருக்கிறான். பல வருடங்களாக நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்களை கூட அல்லாஹ் தஆலா இதை சொல்லி பார்த்த அந்த நாளில் உங்களுக்கு லேசாக்கி தந்துடுவான். இது அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த திக்ரு. அதுவும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு ஒரு முறை சொல்லி நீங்கள் அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா இன்பமாக மாற்றி தருவான். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் இந்த சோதனை என்னை விட்டு நீங்காதா, இந்த கஷ்டம் விலகிறாதா, எனக்கு இது கிடைக்காதா அப்படின்னு பலரும் ஏங்கி தவிக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைங்க. நீங்கள் தூங்கி எழுந்த உடனேயே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நீங்கள் அவனிடத்தில் நீங்கள் நன்றி சொல்லிட்டு அவன்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைங்க. நிச்சயமாக அவன் பொறுப்பாளனாக இருக்கிறான். இன்னும் அவன் கொடுத்தா மட்டும்தான் நம்முடைய அத்தனை விஷயங்களுமே நமக்கு மாறும். அவன் நினைச்சா மட்டும்தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றிக்கொள்ள முடியும், நம்முடைய விதியை மாற்ற முடியும். அதுவும் நம்முடைய துவாக்களுக்கு தான் அந்த சக்தி இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது வேண்டுமோ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பொறுப்பை ஒப்படைங்க. அதுவும் நம்ம தூங்கி எழுந்த நிலையில் நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நம்ம திக்ரு செய்து நம்முடைய தேவைகளை கேட்கும்போது கட்டாயமாக அன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக மாறி இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர்ந்து இந்த மூன்று திக்ருகளை முப்பத்தி மூன்று முறை, கடைசியாக ஒரு முறை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கு நாளில் எனக்கு இது கட்டாயமாக கிடைக்கணும் யா அல்லாஹ், அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு நீங்கள் ஒப்படைச்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா புரட்டி போட்டு நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு இன்பமான ஒரு வாழ்வாக மாற்றித் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வை புரட்டி போடக்கூடிய இந்த மூன்று திக்ருகளையும் உறுதியான ஈமானோடு ஓதி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.